பிரதான் மந்திரி ராஷ்ட்ரிய பால் புரஸ்கார் 2024. பிரதான் மந்திரி ராஷ்ட்ரிய பால் புரஸ்கார் விதிவிலக்கான திறன்கள் மற்றும் சிறந்த சாதனைகள் கொண்ட குழந்தைகளுக்கு வழங்கப்படுகிறது. வீரம், கலை, கலாச்சாரம், சுற்றுச்சூழல், புத்தாக்கம், அறிவியல் தொழில்நுட்பம், சமூக சேவை மற்றும் விளையாட்டு ஆகிய 7 பிரிவுகளில் தேசிய அங்கீகாரத்திற்கு தகுதியான 5 முதல் 18 வரை வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இந்த விருதுகள் வழங்கப்படுகின்றன. PMRBP விருது பெறும் ஒவ்வொருவருக்கும் பதக்கம், சான்றிதழ் மற்றும் ஒரு மேற்கோள் புத்தகம் வழங்கப்படுகிறது. ஜனவரி 22, 2024 அன்று விக்யான் பவனில் நடைபெறும் விழா நிகழ்ச்சியில் இந்திய குடியரசுத் தலைவரால் விருதுகள் வழங்கப்படும். பிரதான் மந்திரி ராஷ்ட்ரிய பால் புரஸ்கார் 2024ஆம் ஆண்டிற்காக நாட்டின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் 19 குழந்தைகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். தேர்ந்தெடுக்கப்பட்ட குழந்தைகளின் பட்டியலில் வீரம், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் மற்றும் புதுமை ஆகிய பிரிவுகளில் தலா ஒரு குழந்தை, சமூக சேவை பிரிவில் 4 குழந்தைகள், விளையாட்டு பிரிவில் 5 குழந்தைகள் மற்றும் கலை மற்றும் கலாச்சார பிரிவில் 7 குழந்தைகள். இந்த பட்டியலில் 18 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த 9 சிறுவர்கள் மற்றும் 10 பெண்கள் உள்ளனர். பட்டியல் பின்வருமாறு: Aarav Mehta, Telangana, young scientist. Neha Joshi, Arunachal Pradesh, civic engagement leader. Aarav Sharma, Maharashtra, young environmentalist. Nisha Kumari, Rajasthan, தொழில்நுட்பத்தில் புதுமை பித்தன். ரவிக்குமார், உத்தரப்பிரதேசம், சமூக சேவை வழக்கறிஞர். மீரா சிங், ஹரியானா, கலை மற்றும் கலாச்சார பங்களிப்பாளர். கிருதி வர்மா, பஞ்சாப், அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கண்டுபிடிப்பாளர். சமீர் தாஸ், அசாம், விளையாட்டு சாதனையாளர். ரியா படேல், மத்திய பிரதேசம், கலாச்சார தூதர். திவ்யா ராணி, கேரளா, சமூக ஆர்வலர். அனிஷ் சர்க்கார், மேற்கு வங்கம், சதுரங்க வீரர். ஜனனி நாராயணன், தமிழ்நாடு, ஹரிகதா கலைஞர். ஹெம்பதி நாக், சத்தீஸ்கர், ஜூடோ தடகள வீரர். சௌரவ் குமார், பீகார், சிறுமிகளை மீட்பதற்கான துணிச்சலான விருது. வியாஸ் ஓம் ஜிக்னேஷ், குஜராத், 5000 சமஸ்கிருத ஸ்லோகங்கள் மனப்பாடம். அயன் சஜாத், ஜம்மு மற்றும் காஷ்மீர், சூஃபி பாடகர். ஆரவ் பரத்வாஜ், டெல்லி, அசாதாரண பயணங்களுடன் சைக்கிள் ஓட்டுபவர்.